நமஸ்காரம். தற்பொழுது தொடர் மழைக்காலம் என்பதால் நமது கோசாலையில் ஆவினங்களுக்கு ஒரு வேளை உணவளிப்பது என்பது மிகுந்த சவாலான சாதனையாக உள்ளது. எனவே இங்கு தொடர்ந்து மழை பெய்து வரும் காரணத்தினால் கோசாலை முழுவதுமாக சேறும் சகதியுமாகவும் ஆங்காங்கே மழைநீர் தேங்கியும் நிற்கின்றது. இதனால் பல கோக்களுக்கு உடல்நல குறைபாடு ஏற்படுகின்றது. எனவே கைங்கரியபரர்கள் தாமாக முன்வந்து தங்களால் இயன்ற கைங்கரியங்களை நல்கி இந்த கோக்களின் வாழ்வை பேணி காத்திட உதவிடுமாறு விண்ணப்பிக்கின்றோம். சுமார் 245க்கும் மேற்பட்ட கோக்கள் நமது கோசாலையில் பராமரிக்கப்பட்டு வருகின்றது என்பதனையும் இந்த காணொளியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இவை யாவும் வயதான உடல் ஊனமுற்ற மடிவெற்றிய கறவை நின்ற கோக்கள். மேலும் இங்கு உள்ள கோக்கள் யாவும் தங்களின் அன்றாட வாழ்வினை மருத்துவ உதவியோடு மட்டுமே கழிக்கின்றது என்பதனையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் விவரங்களுக்கு கோசாலை நேரில் பார்வையிடவும், கோசாலை வலைதள பக்கத்தினை பார்வையிடவும். தொடர்புக்கு 9944633705. Thank you.